Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மூன்று மொழிகளை இன்றைக்கு உள்ள மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கிறதும் அவங்க கற்றுக்கொள்வதும் எளிதான விஷயமா? ஆல்ஃபா ஜென்ரேஷன் அப்படிங்கிறவங்க ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் எங்க கடினம் துவங்குது அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை மனநல ஆலோசகர் திரு Villavan Ramadoss அவர்களோடு நம்ம பேச இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைய காலகட்டம் நீங்கள் நைன்டீன் ஃபார்ட்டி செவன் ஃபிஃப்டி அப்படிங்கிற காலகட்டத்தில் இருந்த மாதிரி இல்லை, ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கிறாங்க. எது கொடுத்தாலும் ஐந்து வயதுக்குள்ளே அப்சர்வ் பண்ணக்கூடிய ரொம்ப பவர்ஃபுல்லான மெமரி பவரோட இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு எத்தனை லாங்குவேஜும் கற்றுக்குவாங்களே? நீங்கள் மூன்று லாங்குவேஜை கற்றுக்கொள்வது கடினம் அப்படின்னு சொல்கிறீங்க.
இதில் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதில் மூன்று மொழி கற்றுக்கிறதுக்கான ஒரு தேவை இருந்திருக்கலாம். ஏன்னா வாய்ப்பு உங்கள் ஊரில் வேலை கிடைக்காது, வெளியூரில் போகணும் அப்படிங்கிற சூழல் இருந்திருக்கலாம். அதை விட முக்கியம், அப்போது உங்களுக்கு இந்த என்டர்டெயின்மெண்ட் வந்து இவ்வளவு வெள்ளம் போல் கிடையாது. பொழுதுபோக்குக்கான வேறு வாய்ப்பே இல்லை. ஸோ உங்களுக்கு படிக்கிறதுக்கான அவகாசம் ஒப்பீட்டளவோட கூடுதலாக கிடைக்கும். இப்போது ஸ்கூல் ஒரு ஒரு முப்பது வருஷம் முன்னாடி ஸ்கூல் போனவங்களுக்கு கேளுங்க, அதிகபட்சம் ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போயிருப்பாங்க. இப்போது ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு மணி நேரம் ட்ராவல்ங்கிறது பொதுவானது. டியூஷன் இல்லாமல் அதே தானே. இப்போ வந்து கற்றுக்கிறது அதிகமாக இருக்குது, திறன் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறோம்ல. ஒரு கணக்கு எடுத்து பாருங்கள், நாலில் மூணு குழந்தைகளாவது டியூஷன் போகும்.
ஆமாம், அதுவும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் டியூஷன் போகிறாங்க.
டியூஷன் ஒவ்வொரு, ஆமாம், அது தனித்தனியாக. இப்போ நான் அதை கேள்விப்பட்டதில்லை, இப்போ தான் அது நடக்குது.
ஆமாம்,
பத்தாவதுக்குள்ளேயே வந்து அறிவியலுக்கு ஒரு டியூஷன் அந்த மாதிரி போகிற இதெல்லாம் இருக்குது. ஸோ அப்போ இதிலேருந்து நமக்கு புரியறது என்னன்னு சொன்னால், கற்றல் முன்பு அளவுக்கு இலகுவாக இல்லைங்கிறது ஒன்று. இன்னொன்று, இந்த மாணவர்களோட திறன் அதிகரிச்சிருக்கலாம், அவங்க நேரத்தை களவாடுறதுக்கு வேறு வேறு பிரச்சனை இருக்குது. உங்களுக்கு முதல்ல நான் சொன்ன என்டர்டைன்மெண்ட் ஒரு ஒன்று. இன்னொன்று பாடச்சுமை அதிகரிச்சிருக்குது இருக்குல்ல. நீங்கள் ஒரு ஒரு நாற்பது வருஷம் முன்பு, முப்பது வருஷம் முன்பு அஞ்சாவது வரைக்குமான பாடச்சுமைங்கிறது அவ்வளோவா நம்ம நினச்ச அளவுக்கு இருக்காது. இன்ஃபேக்ட் எங்கள் அப்பா தலைமுறையிலெல்லாம் வந்து இங்கிலீஷ் ஆரம்பிக்கிறது சிக்ஸ்த்துக்கு மேலே தான். எனக்கெல்லாம் ஓரளவு இருக்கும். செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்கன்னா நீங்கள் ஒன்று ரெண்டு தெரியணும், ஆனா அவனா தெரியணும், காங்காச்சா தெரியணும், அஞ்சு ப்ளஸ் அஞ்சுன்ற அந்த ஒரு ஒற்றை இலக்கத்தில் கூட்ட தெரியணும். ஆனால் இன்றைக்கி சிபிஎஸ்சியில் மூணாம் கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு கணக்கு வச்சுக்கிட்டோம்னா அந்த குழந்தை வந்து வாக்கியத்தை வாசிக்க தெரியணும். நீங்கள் கரெக்டாக கவனிச்சிங்கன்னா தெரியும், பல ஸ்கூல்களில் தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து பசங்க வெளியில் வருவாங்க. ஒரு முப்பது பேர் இருக்கிற கிளாஸ் ரூமில் அஞ்சு பேராவது வெளியில் வருவாங்க. கணக்கு பார்த்தா தெரியும். ஏன்னா அந்த சுமை இருக்குல்ல, எல்கேஜி யூகேஜி வரைக்கும் எழுதுற சமாளிச்சிருவாங்க. அதுக்கு மேலே வாக்கியத்தை வாசிக்கணுங்கும் போது தடுமாறுவாங்க, வெளியில் வருவாங்க. ஃபிஃப்த்து வரைக்கும் நீங்கள் வெறுமனே ஒன் வேர்டை வச்சு ஓட்டிடலாம். சிக்ஸ்த்தில் வந்து படிக்க வேண்டியது இன்னும் அதிகமாகும். ப்ளஸ் டூவில் நீங்கள் புத்தகங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுநூறு பக்கம் எட்நூறு பக்கம் டோட்டலாக இருக்கும். ஒரு அறிவியல் பக்கங்கள்லாம் சொல்கிறேன். இப்
இல்லை பார்த்துருக்கேன் நான். கெமிஸ்ட்ரி புக்கே வால்யூம் ஒன் வால்யூம் டூன்னு ப்ளஸ் டூலேயே வந்துடுது.
இருக்குது. ஆயிரம் பக்கம் இருந்துச்சு. அவர் எடப்பாடி அவங்க இதில் இருந்தபோது ஆயிரம் பக்கம் இருந்தது.
ம் ஆமாம்.
அதன் பிறகு குறைச்சாங்க கொஞ்சம். அப்படி இருந்தாலும் கூட இன்றைக்கும் கணிதம் வந்து கடுமையான சமன்பாடுகள் உள்ளது. ஸோ நீங்கள் கணக்குக்கு இதுக்கு முன்னாடி செலவிட்ட நேரம் இருக்கு இல்லையா, அதை விட கூடுதல் நேரம் செலவிடணும். இப்போ போய் நீங்கள் எந்த ஸ்கூலில் வேணால் விசாரிங்க, கணக்கு வாத்தியார்கிட்ட சயின்ஸ் டீச்சர்கிட்ட போய் கேளுங்க, உங்களுக்கு கணக்கு சயின்ஸை நடத்துறதுக்கு போதுமான டைம் இருக்கான்னு கேளுங்க. இருக்காது. கிட்டத்தட்ட நாற்பதுலேருந்து ஐம்பது நாள் பசங்க எக்ஸாமுக்கு மட்டும் செலவு பண்ணுறாங்க. நைன்த்து டென்த்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், மிட்டம் ஒன்று, குவார்டர்லி ஒன்று, second midterm, half yearly, third midterm, அப்புறம் எக்ஸாமுக்கு முன்னாடி ஒரு ப்ரிப்பரேஷனுக்கு சாயங்கால டெஸ்ட்டு. இவ்வளவு சுமை வந்து இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி கிடையாது. அப்போ இவ்வளவு பிரச்சனையும் சேர்த்து இருக்கும்போது நீ கூடுதலாக இன்னொரு மொழியை படிங்கிறது இருக்கு இல்லையா, இது அடிப்படையில்
சரி, இவ்வளோ நாள் படிச்சிருக்காங்கல்ல, மூன்று மொழி படித்திருக்கிறோம், எங்களுக்கு ஏழு மொழி தெரியும், பத்து மொழி தெரியும், பதினான்கு மொழி தெரியும்னு இதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் நம்ம சொல்லி நம்ம வியந்தே பார்த்துருக்கோம் இல்லையா? இவங்களாம் அது கடினம்னு நினச்சி படிச்சாங்களா? அவங்களுக்கான வாய்ப்பு எப்படி வந்துச்சு?
ஆ திறனில் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. நான் அந்த பதிவிலே குறிப்பிட்டிருக்க மாதிரி இவருக்கு இருக்க கரண் தாப்பருக்கு இருக்கிற திறன் இருக்குல்ல, ஒரு ஆங்கிலத்தை நேர்த்தியாக அழகாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அந்த மொழியை வந்து நிதானமாக பேசுகிற திறன் அவருக்கு இருக்குது. அவர் வை அவர் கிட்டத்தட்ட அவர் ஏஜில் இருக்க நரேந்திர மோடிக்கு அது இல்லை. நரேந்திர மோடிக்கு வேற ஒரு திறமை இருக்குது. அவர் வந்து தன்னை ப்ரெசன்டபுளாக ஒரு மேடையில் தன்னை காட்டிக்கிறது, எந்த ஃபோட்டோலையும் நல்லா தெரிகிறதுங்கிற அவருக்கு ஒரு திறன் இருக்குது. தன்னுடைய தோற்றத்தை வந்து எவ்வளோ பக்காவாக வச்சுக்கிறது, பேசும்போது தடு அந்த டெலிபிராம்டரை பார்த்து பேசுறது தெரியாத அளவுக்கு எப்படி பேசுறதுங்கிறதுல அவருக்கு ஒரு திறன் இருக்குது, இவருக்கு இல்லை. ஸோ சிலருக்கு பல மொழிகளை கற்றுக்கொள்கிற திறன் இருக்கும். நீங்கள் அடிப்படையில் பார்த்தாலே கணக்கு கற்று கணக்கை சிரமப்படுற குழந்தைங்க கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட்லேருந்து அறுபது பர்சன்ட் இருக்கலாம். அவங்களுக்கு மற்ற குழந்தைகள் மாதிரி கணக்கை சுலபமாக கற்றுக்க முடியாது. மொழி பல மொழிகளை கற்றுக்கிறதுங்கிறது சிலருக்கு வாய்த்திருக்கிற ஒரு ப்ரிவிலேஜ்.
இல்லை, மொழி கற்றுக்கொள்வது கஷ்டமா?
ம்
நீங்கள் மேக்ஸு கஷ்டமான விஷயம், சயின்ஸு கஷ்டம், நீங்கள் கெமிஸ்ட்ரி ஆர்கானிக் இன்ஆர்கானிக் இதெல்லாம் கஷ்டம். மொழியை கற்றுக்கொள்வது கஷ்டமா? ஏன்னா நான் நான் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு கன்னியாகுமரியில் ஒரு கடை தெருவில் பார்க்குறதோ இல்லை ஒரு டீ கடையில் பார்க்கக்கூடியவங்களோ கிட்டத்தட்ட பதினான்கு இன்னொன்று நீங்கள் போய் கேட்டீங்கன்னா நாங்கள் தமிழ் மூவியே பார்க்கறது இல்லை, எல் எது நம்ம கேட்காத லாங்குவேஜ் மூவிஸ்லாம் என்ன பண்ணுறாங்க, டீ கடைக்காரருடைய பையனோ பொண்ணோ பார்க்குறாங்க, படிக்கிறாங்க.
நிச்சயமாக கஷ்டம்.
ஸோ அது எப்படி பாஸ், அவ்வளோ கஷ்டம்னு அவங்க படிச்சிருவாங்களா அதெல்லாம்?
பயன்பாட்டு பயன்பா நீங்கள் உங்களோட உங்களோட தேவைக்கும் நீங்கள் கற்றுக்கிறதுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. உங்களுக்கு தேவை இருந்துச்சுன்னா உங்களால் சுலபமாக ஒரு மொழியை கற்றுக்க முடியும். அதனால தான் நம்ம வேலைக்கு போகும்போது ஒரு மொழியை ஈஸியாக கற்றுக்குறோம். இங்கே வேலைக்கு வர்ற ஹிந்திக்காரங்க ஒரு மொழியை ஈஸியாக கற்றுக்குறாங்க. சவுகார்பேட்டையில் இருக்கிறவருக்கு தமிழ் அவ்வளோ தெளிவாக வராது, வெறும் அவங்க ஆளுங்க கூடவே இருந்து வாழ்ந்துட்டாங்கன்னா. நம்ம வேறு பொது சமூகத்தில் கலக்கிறவங்களுக்கு ரொம்ப சுலபமாக தமிழ் வந்துடும்.
தேவையிலிருந்து இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஹோசூர் இந்த கிருஷ்ணகிரி வட்டாரத்தை அந்த பார்டரை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுக்கு தண்ணி இயல்பாக கன்னடா தெலுங்கு வந்து வந்துடும், பயன்பாட்டில் அவங்களுக்கு வந்துடும். அதை நான் தஞ்சாவூரில் இருக்க பையனுக்கு நீங்கள் அதை கற்றுக் கொடுக்குறேன்னு நினச்சிங்கன்னா கஷ்டம். அவனுக்கு ஏன்னா பார்வையில் அவனுக்கு தெலுங்கோ கன்னடமோ கிடையாது. ஹோசூரில் முப்பது பர்சன்ட் தெலுங்கு இருப்பாங்க, முப்பது பர்சன்ட் கன்னடா இருப்பாங்க, நாற்பது பர்சன்ட் தான் தமிழ் இருப்பாங்க. ஸோ அங்கே வந்து நீங்கள் போகிற வர்ற எல்லா இடத்துலையும் அனௌன்ஸ்மெண்ட் கூட தெலுங்குல இருக்கும். ஸோ அவர்களுக்கு தெலுங்கு பரிச்சயமான ஒரு மொழி, அதை கற்றுக்க முடியும். அதை விடவும் முக்கியமான ஒரு கேள்வி, என்ன தேவை இருக்கிறது? மூன்றாவது ஒரு ஒரு பர்பஸ் இருக்குல்ல. கெமிஸ்ட்ரி படிக்கிறீங்க, உங்களுக்கு கெமிஸ்ட்ரியை படிக்கிறதன் மூலமாக உங்களுக்கு உலகளாவிய அளவில் ஆயிரக்கணக்கான வாய்ப்பு இருக்குது. கெமிஸ்ட்ரி கூட சேர்ந்து ஃபிசிக்ஸை படிக்கிறீங்களா, அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் மெடிக்கல் படிச்சுட்டு லா படித்தார். இந்த மெடிக்கல் லாங்கிற ஒரு துறையில் வந்து ஆளுங்களே கம்மி, அதில் அவருக்கு ஒரு வேலை கிடைச்சது. நீங்கள் க திறனில் வந்து மேலே மேலே ஏற்றிக்கும் போது அது வேற ஒன்று வந்து இன்னொன்றுக்கு உதவி செய்யும். ஆனால் ஹிந்திங்கிறது வந்து ரொம்ப சின்ன இடத்துல ரொம்ப குறைவான வேலை வாய்ப்பு இருக்கிற ஒரு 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 பரப்பு. அதற்காக நம்ம பசங்க ஒன்றாம் கிளாஸ்லேருந்து பத்தாம் கிளாஸ் வரைக்கும் வாரத்துக்கு இப்போ ரெண்டு பீரியட் செலவு பண்ணுறாங்க. மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸ்லாம் சும்மா ஒரு ஹிந்தியை வந்து ஒரு மொழியாக வச்சுருக்காங்க. நான் கரெக்டாக கணக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டாவதுக்கு பிறகு பசங்க எங்களுக்கு வரும் ரெக்கார்ட் நாங்கள் ஒரு ரிசர்ச் வந்து வருஷா வருஷம் பண்ணணும். அதில் பார்க்கும்போது ஆறாவது ஏழாவது எட்டாவதுல வந்து அப்படியே ஏறிக்கிட்டே போகும். மனநல பிரச்சனை, ஐ மீன் சண்டை வர்றது, அவங்களுக்கு வந்து டிப்ரெஸ் ஆகுறது, இந்த பிரச்சனை எல்லாம் வரும். நைன்த்தில் வந்து சடனாக அது குறையும். ஏன்னா நைன்த்தோட என்னென்னா மற்ற பாடங்கள் எதுவுமே கிடையாது, மற்ற எக்ஸாம் எல்லாம் எடுத்துருவாங்க. வெறும் அஞ்சு சப்ஜெக்ட் தான் நைன்த்துலேருந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. அதனால் என்ன ஆகும்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு சுமை குறையுது இல்லை. ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு எக்ஸாம் எழுதணும், எதுக்கு எழுதணும், ஹிந்தி ஒரு எக்ஸாம் இருக்குது, அந்த அந்த பாடம் குறையுது இல்லை. அஃப்கோர்ஸ் அதில் பாஸ் ஆகணும்னு கூட அவசியம் இல்லை, ஒரு கெட்ட பேர் வரும் இல்லையா. இந்த இந்த சுமை குறையும் போது பசங்க இன்னும் ரிலாக்ஸாக படிக்க முடியுது. டக்குன்னு நைன்த்தில் குறையும், திரும்ப டென்த்தில் தான் அந்த பிரச்சனைகள் வந்து ஏறும். இது நாங்கள் பார்த்தது. இன்னும் வெவ்வேறு இது இருக்கலாம். ஆனால் என் இஷ்யூ என்னன்னு சொன்னால் இதன் தேவை என்ன உங்களுக்கு? ஹிந்தியினுடைய அது அதுக்கு வேலை வாய்ப்பு இருக்குங்கிற ஆர்குமெண்ட்டை யாருமே இன்னும் செய்யலை. அப்படி பார்த்தோன்னா தொண்ணூறு லட்சம் பேருக்கு வேலை தர்றது, இந்தியர்களுக்கு வேலை கொடுக்கறது கல்ஃப் வளைகுடா நாடுகளில் தொண்ணூறு லட்சம் பேர் வேலை பார்க்குறாங்க. உலகளாவிய அளவில் இந்தியர்களோட எண்ணிக்கை இதுன்னு பார்த்து கணக்குன்னு பார்த்தோம்னா ஒன்றரை கோடி பேருக்கு மேலே உலகளாவிய அளவில் வேலையில் இருக்கலாம். எல்லாத்துக்கும் சேர்த்தே சொல்கிறேன், நல்ல நல்ல வேலையில். இவங்க அத்தனை பேருக்கும் ஹிந்திங்கிறது வந்து ஒரு எந்த வகையிலையும் பயன்பட போகிறதில்ல. நார்த்தில் போகிறதுக்கு, நார்த்தில் போய் பேசுகிறதுக்கான ஒரே ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு இவர்கள் வந்து மேலே மேலே திணிக்கிறது இருக்குல்ல, ஒரு பெருமளவு பயன்படாத ஒன்று. ஆயிரம் கற்றுக்கலாம். நீங்கள் ரொபாட்டிக்ஸ் கற்று ரோபாட்டிக்ஸு அப்படின்னு நம்ம வந்து பட்டியல் போட்டோம்னா குழந்தைகள் கற்றுக்கொள்ள வேண்டியதுன்னு நூறு விஷயத்த சொல்லலாம். பட் எது சாத்தியம்னு ஒன்று இருக்குது, எது தேவைன்னு ஒன்று இருக்குது. இரண்டுக்குமான பேலன்ஸை நம்ம கொண்டு வரணும் இல்லையா? நீங்கள் வேணால் ஸ்டடி ஒன்று எடுக்க சொல்லுங்கள், அரசாங்கமோ இல்லை எதுவோ ஒரு ஒரு ஸ்டடி எடுக்கட்டும். எடுத்து பார்த்தா தெரியும், மூணு உங்களோட சாய்ஸாக, ரெண்டு உங்க இப்போ சிபிஎஸ்சியில் ஒரு ஸ்கூல் ரெண்டு ஸ்கூல் மாடல் வைக்க சொல்லலாம். ஹிந்தி இருக்கிற ஸ்கூல், ஹிந்தி இல்லாத ஸ்கூல்னு வைக்க சொல்லுங்கள். பேரண்ட்ஸ் எதை தேர்வு தேர்வு செய்கிறாங்கன்னு பார்க்க சொல்லுங்கள்.
ஹிந்தி ஒரு பேர்டன். கர்நாடகாவில் இன்றைக்கி ஒரு பிரச்சனை வந்திருக்கு. போன வருஷம் மட்டும் கர்நாடகாவில் தொண்ணூறாயிரத்துக்கும் மேற்பட்ட குழந்தைகள் டென்த் ஸ்டாண்டர்டில் ஹிந்தியில் ஃபெயிலாக போயிருக்காங்க. இப்போ அவங்க கர்நாடகாவில் என்ன ஆர்கியூ பண்ணுறாங்கன்னா, இந்த ஹிந்திங்கிற மொழி இல்லைன்னா என் மாநிலத்தில் தொண்ணூறாயிரம் குழந்தைங்க பாஸ் ஆகி அடுத்த கிளாஸ் போயிருக்கும். இந்த பாடம் இருக்கிறதுனால ஒரு லட்சம் பேர் கிட்டத்தட்ட தன்னோட அடுத்த கிளாஸுக்கு போகிற வாய்ப்பை இழக்கிறான். இந்த நெருக்கடிக்கு நாம முகம் கொடுக்கணுமா? ஒன்று. ரெண்டாவது, இந்த டைம் இருக்குது, நாம் இந்த இந்த நேரத்தை இன்னும் கொஞ்சம் பல இன்னும் வேற உருப்படியான விஷயத்துக்கு செலவு பண்ணுறோம்னு வச்சுக்கோ. இப்போ இந்த வாய்ப்பு இருக்குது, வாரத்துக்கு ரெண்டு பீரியட் ஹிந்தி. இப்போது நான் ப்ரைவேட் ஸ்கூலோட அதே கணக்கை வச்சுக்கிறேன், மெட்ரிகுலேஷன் ஸ்கூலோட அதே கணக்கை வச்சுக்கிறேன். ரெண்டு பீரியடை ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு கொடுத்தா அது நல்லா இருக்குமா? ஹிந்தி பெட்டரா?
எஸ்,
அந்த ரெண்டு பீரியடை மென்டல் ஹெல்த் அவங்களோட அவேர்னஸுக்கு, ஏன்னா எண்பது சதவீதமான தீவிரமான மனநல பிரச்சனைகள் பதினெட்டு வயசுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடும்.
சரி, நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடத்துக்கூட நம்ம பயணிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய பெரிய கொஸ்டின்ஸே, காசு இருக்கிறவங்க தனியார் பள்ளியில் போய் படிச்சுக்கலாம், அங்கே ஹிந்தி இருக்குது, ஹிந்தி படிச்சுக்கலாம், ஹிந்தி இல்லைன்னா ஹிந்தி தவிர்த்துக்கலாம். ஆனால் காசு இருக்கிறவங்களால பள்ளியிலேயே ஹிந்தி படிச்சிட முடியும். ஒரு அரசாங்க பள்ளியில் என் பிள்ளைய அந்த லெவலுக்கு நான் பன்மொழி ஆளுமையோடு வளர்க்கணும் அப்படின்னா எனக்கு எந்த பொருளாதாரம் என்கிட்ட கிடையாது, அந்த ஆப்ஷனே இங்கே ஓப்பன் ஆகலையே அப்படிங்கிற ஒரு பல கேள்விகள் இங்கே முன்வைக்கப்படுது இல்லை.
ஆ ஆமாம், இல்லை பார்க்குறதுக்கு நியாயம் மாதிரி தெரியுது இல்லையா?
எஸ்,
ஆனால் இதில் இருக்கிற சில பிரச்சனைகள் நான் சொல்லிடுறேன். இப்போது இல்லை பெற்றோர்களுக்கான
அரசியல் பிரச்சனைகளை தாண்டி பெற்றோர்களுக்கான என் பிள்ளைய பன்மொழி படிக்க வைக்கணும்னு ஒரு பெற்றோருடைய இது, என்கிட்ட காசு இல்லை.
ம் அதாவது இதில் ஒரு ரெண்டு பிரச்சனை இருக்குது. எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆசிரியரோட மகன் ஐபி சிலபஸில் படிக்கிறான். தமிழ்நாட்டில் மொத்தம் பன்னெண்டு ஸ்கூல் பதிமூணு ஸ்கூல் தான் இருக்குது. ஐபி சிலபஸில் படிக்கிறாரு. இரநூறு பேருக்கும் குறைவான மாணவர்கள், முப்பது டீச்சர்ஸ் இருக்காங்க. அந்த ஸ்கூலில் படிக்கிறாரு. எயித்து படிக்கிற பையனோட அந்த அறிவு வந்து பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஆஹா, இது சூப்பர் சிலபஸ்ன்னு நினச்சேன். ஆனால் இது கதை இன்னும் முடியலை. அடுத்தது என்ன இருக்குன்னு சொன்னால், அவங்க அம்மா வேலைக்கு போகாமல் இந்த பையனுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்குனே கூட இருக்காங்க. இந்த ப்ரிவிலேஜ் தமிழ்நாட்டில் எத்தனை பேருக்கு கிடைக்கும்? ஐபி சிலபஸ் பெட்டர்னு சொன்னாலும் கூட அதுக்கு டெடிக்கேட்டடாக ஒரு ஆள் கூட வேலை செஞ்சால் தான் முடியும். ஏன்னா டீச்சர் கிளாஸ் எடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து ரெண்டு விஷயத்த சொல்லிடுவாங்க, நீங்கள் உங்கள் கூட இருக்கிற மாணவர்களோட சேர்ந்து படிக்கணும், கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் பண்ணுவாங்க, ப்ரெசன்டேஷன் பண்ணுவாங்க. இது எல்லாத்துக்கும் என்ன செய்ய வேண்டியிருக்குன்னா, ஒரு அம்மா இல்லை அப்பா வீட்டில் உட்காந்து தனியாக வேலை செய்யணும். இது எத்தனை பேருக்கு அஃபோர்டபுள்? ஒன்று. அமைச்சர்கள் பசங்கள்லாம் மூணு மொழி படிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு பணக்காரர்களுக்கு எல்லா இடத்துலையும் ஒரு கூடுதல் எட்ஜ் இருக்கும். ஏன்னா சிபிஎஸ்சியில் ப படிக்க வச்ச பெற்றோர்கள் சிபிஎஸ்சியில் என் பையனால் சமாளிக்க முடியாதுன்னு மெட்ரிகுலேஷன் சிலபஸ்க்கு வந்த பேரண்ட்ஸை தெரியும். இது இது சாதாரண மற்றவர்களால் முடியுமா? அந்த சிலபஸ் போதும்னு நிறுத்திட்டு வெளியில் வர முடியுமா? அரசு கட்டாயம்னு ஆக்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கு மூணு மொழியை தாங்க முடியல அப்படின்னு ஒரு குழந்தை ஃபீல் பண்ணும்போது இப்போ வெளியில் வர ஒரு வாய்ப்பு இருக்குது. ஃபெயில் அப் ஐ மீன் அதில் அது ஹிந்தி படிக்க முடியலனாலும் மெட்ரிக்கில் ஒரு பிரச்சனை இல்லை, இல்லை சிபிஎஸ்சிலேருந்து மெட்ரிக் வரலாம், மெட்ரிக்லேருந்து அதுவும் இல்லைன்னா அது சுத்தமாக படிக்க முடியலன்னா குழந்தைகளை என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் அனுப்பிச்சிடுவாங்க. அந்த குழந்தைகளை அகாமடேட் பண்ண வேண்டிய இடம் கவர்மெண்ட் ஸ்கூல். கற்றல் திறன் பிரச்சனை இருக்கிற குழந்தைகள் அரசாங்க பள்ளி வந்து நோன்னு சொல்ல முடியாது.
தஞ்சாவூர் பட்டுக்கோட்டை பக்கத்தில் ஒரு ப ஒரு ஸ்கூலில் ஒரு டீச்சர் என்கிட்ட பேசும்போது அவங்க கிளாஸில் என்னென்னா எண்பது பர்சன்ட் இன்டெலெக்சுவலி டிசேபிள்டு குழந்தை ஒன்று அவங்க ஸ்கூலில் அட்மிட் பண்ணியிருக்காரு. அறுபது பர்சன்ட் டிசபிலிட்டி இருக்கிற ஒரு குழந்தைய அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதில் விஷயம் என்னன்னு சொன்னால் அந்த பையன் சயின்ஸில் பாஸ் ஆயிருக்கான். எயிட்டி பர்சன்ட் டிசபிலிட்டி, சரியாக பேசக்கூட தெரியாது, படம் வரைகிறது, ஒன் வேர்டுக்கு ஆன்சர் பண்ணுறதுங்கிற அளவுக்கு அவனை வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியுது. ஸோ இந்த மாதிரியான எல்லாரையும் அகாமடேட் பண்ணுற ஒரு இடம் இருக்கு இல்லையா, கவர்மெண்ட் ஸ்கூல். அந்த இடத்துல நீங்கள் அதீதமாக பாடத்தை வந்து கூட்டுறது இருக்குல்ல, அது ஒரு பனிஷ்மெண்ட். இப்போ பணக்காரங்களுக்கு ஹிந்திக்குன்னு ஒரு இன்னொரு டியூஷனை வந்து அஃபோர்ட் பண்ண முடியும்.
எஸ், பாவங்களுக்கு,
இவங்களுக்கு எத்தனை பேர்? ஏழைகள்.
ஏழைகளுக்கு
ஏழைகளுக்கு அது வாய்ப்பே கிடையாது. மிடில் கிளாஸ்க்கு அது வாய்ப்பு இல்லைன்ற நான்.
அதுக்கு என்ன ஆப்ஷன்ஸை கிரி அதாவது மும்மொழி வேண்டாம், பல்மொழி வேண்டாம், இது போதும் அப்படின்னு சொல்லும்போது இதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸை ஓப்பன் பண்ணி வச்சுக்கணும் இல்லையா?
அதாவது ஆ நாம் இரண்டு மொழி, அந்த இரண்டு மொழியிலையும் இல்லை இன்னமும்
அது அரசினுடைய கொள்கை. ஆனால் மக்கள் த தன் பிள்ளைங்க பன்மொழி ஆளுமையாக இருக்கணும் அப்படின்னு விரும்பும் போது அரசாங்கம் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ஓப்பன் ஓப்பனிங் பண்ணி வைக்கணும் இல்லையா? ஏன்னா we are more developed, most டெவலப்டுன்னு சொல்லலாம் இன்னைக்கு உள்ள ஜென்ரேஷன். ஸோ அவங்களுக்கான ஒரு ஓப்பனிங் இருந்தால் இந்த இந்த ஒரு பெரிய பொலிட்டிக்கல் இஷ்யூவே வராதுல்ல
பொலிட்டிக்கல் இஷ்யூ. ஆ நான் பெற்றோர்கள் பார்வையிலே சொல்லிடுறேன்.
பெற்றோர்கள் பார்வையில்.
எ என்னென்னா உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கலாம், பல விஷயங்களை வந்து குழந்தைகளுக்கு கற்றுத்தரணுங்கிற ஆர்வம் இருக்கலாம். ஆனால் இது ஒரு மொபைல் ஆப் கிடையாது, மொபைல் ஃபோன் கிடையாது, பிடிச்ச ஆப்பெல்லாம் டவுன்லோட் பண்ணுறதுக்கு. ஒவ்வொரு குழந்தைக்கும் கற்றுக்கிறதுக்கான சூழல் வந்து மாறுபடும் போது நாம் நம்முடைய தேவையை அவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லேருந்து தான் புரிஞ்சுக்கணும். நான் அடிப்படையில் சில விஷயங்களை சொல்லுவேன். முதல்ல இந்த ரெண்டு மொழி, ஏன்னா ஒரு மொழி கூட போதும் கற்றுக்கிறதுக்கு. சிக்கல் என்னவென்றால் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு இன்னொரு லாங்குவேஜ் வேணுங்கிறதுனால, அண்ட் இந்த சாட் ஜிபிடியை பயன்படுத்துறது இருக்குல்ல, அதெல்லாம் அதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு உங்களுக்கு நல்ல தேர்ந்த ஓரளவு இங்கிலீஷில் பெட்டராக இருக்கணும். ஸோ நினச்சதை எழுதுகிற அளவுக்கு, வேகமாக படிக்கிற அளவுக்கு இரண்டு மொழியில் தேறின பிறகு அவங்க வந்து மற்ற எல்லா பெர்ஃபார்மன்ஸும் பண்ணுறாங்க. கூடுதலாக ஒரு மொழியை கற்றுக்கிறது எனக்கு என் குழந்தைக்கு ஒரு சிக்கல் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் எதையும் சூஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து டெக்னாலஜி இப்போது செய்யலாம், அரசாங்கம் செய்யலாம்.
சரி, அதுக்கு ஆப்ஷன் இருக்கா? அரசாங்கம் ஒரு ஆப்ஷன் ஓப்பன் பண்ணி வச்சு செய்யலாம்.
ஆனால் நான் பர்சனலாக எதை சஜஸ்ட் பண்ணுவேன்னா, இதை விடவும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய மற்ற பிரச்சனைகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அரசின் கணக்கீட்டின்படி, அதாவது இருக்கிற அவைலபிள் கணக்கீட்டின்படி பதினோரு சதவீதமான குழந்தைகளுக்கு லேர்னிங் டிசபிலிட்டி டிஃபிகல்ட்டி இருக்குது. ஏபிசிடி படிக்க தெரியும், ஆனால் வார்த்தை படிக்க தெரியாது. வார்த்தைகளை படிக்க தெரியும், வாக்கியத்தை அமைக்க தெரியாதுன்னு ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும். சிலருக்கு வந்து எழுத்துக்கள் தலைகீழாக இருக்கும், தலைகீழாக தெரியும், டிஸ்லெக்சிக் ஃபீச்சர்ஸ். சிலரால் கணக்கு போடவே முடியாது. இந்த மாதிரியான பிரச்சனையை கண்டுபிடிச்சு அதை சரி பண்ணுறதுக்கான மெக்கானிசம் நம்மக்கிட்ட இல்லை. அதை செய்யலாம். அஃப்கோர்ஸ் பட்ஜெட் தான் பெரிய பிரச்சனை.
இல்லை, எஸ், இல்லை இல்லை
அது இதை இதை ஒன்று செய்யலாம். அடுத்ததாக ஒரு ஒரு இவங்களுக்கான இந்த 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 பாடத்தை வந்து ஒவ்வொரு ரெண்டு வருஷமும் நாம் வந்து போதுமானதாக இருக்கா, இதில் இன்னும் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணி குறைக்கிறது கூட்டுறதுங்கிற வேலையை செய்யலாம், இந்த வேலைகளை செய்ய முடியும், அரசாங்கம் இந்த மாதிரி வேலைகளை செய்ய முடியும். பட் நாம் தேவைங்கிறத வச்சுட்டு வேற ஒரு ஒரு மொழியை கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு இல்லைன்னா இன்னொரு ஸ்கில்லை வந்து கற்றுக்கிட்டே ஆகணும்னு நம்ம கட்டாயப்படுத்துறோம்.
எஸ், அது ஸ்கில்லாக பார்க்குறாங்க, ஸ்கில்லாக பார்க்குறாங்க, தேவைன்னு கூட பார்க்கல. ஒரு ஸ்கில் எனக்கு இன்னொரு தெரியும், என் பையன் ஆந்திராவுக்கு போனால் லாங்குவேஜ் பேசுவான். இப்போ நம்ம நம்ம சின்ன வயசுலேருந்தே பார்த்த தலைவர்கள்லாம் பன்மொழி ஆளுமையாக இருக்கிறாங்க.
ம் அந்த
அதுதானே எல்லாருடைய பேரண்ட்ஸ். நம்ம பிள்ளைங்கள வரும், நம்ம ஒருவேளை ஆந்திராவுக்கு போகும்போது நம்மளால பேச முடியல, கன்னடாவுக்கு போகும்போது சரி நம்ம பிள்ளைங்க இருக்கிறது ஒரு பிள்ளை, நீங்கள் ஒரு எட்டு பிள்ளைங்க இருக்கும்போது இருக்கிற சப்ஜெக்டிவ் வேற. இன்னைக்கு ஒரு குழந்தை இருக்கு, ஏன் ஒரு குழந்தைக்கு என்னால் கொடுக்க முடியும். இன்னொன்று அது அதுக்கான பாசிபிலிட்டிஸ் அவங்ககிட்ட இருக்குல்ல.
இருக்கு. ஆனால் ஏ நேரம் உங்களுக்கு உங்களுக்கு நேரம் அனுமதிக்குதா? உங்கள் குழந்தையோட மென்டல் ஹெல்த்து, உங்கள் குழந்தையோட அறிவு எது உங்களுக்கு முக்கியம்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம எதை காம்ப்ரமைஸ் பண்ணணும்? இது ஒரு ஒரு இது இது ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? ஒருவேளை ஸ்கூலில் வந்து நேரம் போதலை, கணக்கு சயின்ஸை வந்து நியாயமாக நடத்துறதுக்கு நேரம் பத்தலைன்னு வச்சுக்கோங்க. இப்போது அதை அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதா இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறதாங்கிற இந்த கேள்வி வரும்போது இரண்டு விரும்புவது அவசியமானதுன்னு ரெண்டு க்ரைட்டீரியா இருக்குது. நாம் எதுக்கும் விரும்பலாம், அவசிய விரும்புறதுக்காக அவசியமானதை நாம் இழக்கணுமாங்கிற ஒரு கேள்வியை நம்மளோட ஒவ்வொரு முடிவுகள்லையும் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல ஒரு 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 முடிவுக்கு வர்றது ஈஸி. ஏதாவது ஒரு குழப்பம் வருதுன்னா இது நான் விரும்புகிறதா அவசியமானதா, நான் விரும்புறதுக்கு அவசியமானதை விட்டு தர்றேனா இல்லையா அப்படிங்கிற கேள்வி எழுப்பலாம். அல்லது குழந்தைகள்கிட்ட ஒரு ஸ்டடி எடுத்து பார்த்தாலே தெரியும்.
இல்லை, நான் இதே தான் சார் சொல்கிறேன். அதாவது ஒரு வசதியான வீட்டு பிள்ளை விரும்பினா ஹிந்தி படிக்காமலும் இருக்கலாம், படிக்கணும்னு நினச்சாலும் படிக்கலாம், பன்மொழி படிக்கணும்னு நினச்சாலும் படிக்கலாம், படிக்காமல் இருக்கலாம். ஆனால் ஒரு ஏழை வீட்டு பிள்ளை பன்மொழி படிக்கணும்னா there is no other option இருக்கு, அரசாங்கம் கொடுக்கறதான் படிக்க முடியும். ஸோ அந்த நிலையிலிருந்து அந்த பிள்ளையினுடைய கேள்வியா, அந்த பிள்ளையினுடைய பேரண்ட்டுடைய கேள்வியாக தான். என் பிள்ளை நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த குறைபாடும் இல்லாத பிள்ளை, கொஞ்சம் மோர் அப்சர்வன்ஸாக இருக்குது, பட் என் கையில் பொருளாதாரம் இல்லை, நான் எங்கே படிக்கணும் அப்படிங்கிற அந்த கொஸ்டின், அந்த புள்ளி இருக்கு இல்லையா, அந்த புள்ளியை கிராஸ் பண்ணணும்ல நம்ம.
ஆமாம், இல்லை இது இது வந்து மேலோட்டம், அதை இது மேலோட்டமாக பார்க்குறதுக்கு பிரமாதமாக தெரியலாம். பட் விஷயம் என்னன்னு சொன்னால் இது எத்தனை பேருக்கு சாத்தியங்கிறதுக்கு நமக்கு ஏதாவது கணக்கு இருக்கா? அதாவது மூன்று மொழின்னே வச்சுக்குவோம், விஷயத்துக்கு எல்லாத்தையும் கற்றுக்கலாம், மூன்று மொழின்னே வச்சுக்குவோம். மூன்று மொழியை விரும்பக்கூடியவர்கள் எத்தனை பேர், மூன்று மொழி எவ்வளோ பேரால் அது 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 தாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஸ்டடி நம்மள்கிட்ட எதுவும் கிடையாது. சர்வேவோ அது எத்தனை பேர் பாஸ் ஆகுறாங்கங்கிற ஸ்டடி நம்மக்கிட்ட எதுவும் கிடையாது. அப்படி ஒரு ஸ்டடியை எடுத்து பார்த்தா வேணால் ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் என்னோட அனுபவத்திலேருந்து கிடைக்கிற இதில் சொல்கிறேன்.
ஸ்டடி எடுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி செஞ்சுருக்காங்களா? இல்லை மக்கள் விரும்புகிறாங்க, அரசாங்க பள்ளிகள் அல்ல அல்ல அரசாங்க பள்ளிகளில் பிள்ளைங்க விரும்புகிறாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ஸ்டடி இருக்குதா?
ம் ம் இல்லை மக்கள் விரும்புகிறாங்கங்கிறத ம் ம் இல்லை இது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் இல்லை. என்னை கேட்டால் அது தேவையில்லைன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு ஒரு சும்மா ஜஸ்ட் லைக் தட்னு பார்த்ததுலேருந்து நான் சொல்லலை. இப்போது ஏறி இருக்கிற இந்த சுமை, நேர நெருக்கடி, என்டர்டெயின்மெண்ட் கூடி இருக்குது இல்லையா? ஒரு ஒரு முக்கியமான ஒரு அம்சத்தை நம்ம மறந்துடுறோம் சார். முன்னாடி நமக்கு வாசிக்கிறதுங்கிறது அது ஒரு அது ஒரு ஃபன். அது நீங்கள் வந்து புதுசு புதுசாக நிறைய கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் பார்க்குற பல பேர்கிட்ட ஏதோ ஒரு புக்கு படிச்சுட்டு இருப்பாங்க. புத்தகத்தின் வழியாக தான் உங்களோட அறிவை வந்து பெற முடியும். உங்களுக்கு வந்து கதையை படிக்கலாம், கவிதையை படிக்கலாங்கிற உங்களை வந்து மென்டலாக வந்து நிறைவாக வச்சுக்கிறதுக்கான வழி பெரும்பாலும் வாசித்தல் மூலமாக கிடைச்சிது.
ஆப்ஷன்ஸ் இருக்கும்.
ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னன்னு சொன்னால், வாசித்தல் ஒரு சுமை ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அவங்களுக்கு நாங்கள் வெவ்வேறு வயசுகளில் செக் பண்ணியிருக்கோம். அவங்க வந்து எக்ஸாமுக்கு மட்டும் படிக்கிறது, நான் பார்த்துருக்கேன் பல குழந்தைகள் வந்து அந்த போதுமான அளவு எழுதிட்டு நிறுத்திக்குவாங்க, அவ்வளோதானே பாஸ் ஆகிற அளவுக்கு எழுதியாச்சுன்னு சொல்லி. இதெல்லாம் எல்லாருக்கும் இல்லைன்னாலும் பெரும்பாலான மாணவர்கள் எழுத்து வாசிப்புங்கிறது வந்து எரிச்சல் ஊட்டுற மாதிரி வந்து மாறிட்டு இருக்கிற ஒரு காலத்தில் நாம் மேலும் மேலும் எழுத்தையும் வாசிக்கிறதையும் மூணு வெவ்வேறு மொழிகளில் கொண்டு வர்றோம்னு வச்சுக்கோங்களேன், ப்ராக்டிக்கலாக அது ரொம்ப டஃப். நாம் பேசிகிட்டு இருக்கிறது பெரிய ஆட்களோட மனசுலேருந்து பேசிகிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் மோடியை எடுத்துக்குவோம், இருபத்தஞ்சி வருஷமாக அவர் வந்து சிஎம்மா பிஎம்மா அந்த ஒரு வலுவான இடத்துல இருக்கார். ஆங்கிலம் நல்லா பேசுகிறவங்களோட ஒரு தொடர்பில் இருக்கார். ஏன் அவரால் வந்து இங்கிலீஷை வந்து அவ்வளோ ரிச்சாக ஒரு ஒரு மொழியை வந்து ஏன் கற்றுக்க முடியல? அப்படின்னா ஒருத்தர் கற்றல்ல எவ்வளவு வசதியை நீங்கள் எடுத்து கொடுத்தாலும் ஒரு புதிய மொழியை கற்றுக்கிறதுங்கிறது எல்லாருக்கும் ஈஸி இல்லை அப்படின்ற பாயிண்ட் வருது இல்லையா? இப்போ மாணவர்களுக்கு இது ஒரு நெருக்கடியாக இருக்கும்போது நாம் என்ன என்ன பர்பஸ்னால இது ஆசைப்படுறாங்கிறதுனாலேயே நாம் வந்து ஒரு ஒரு இன்னொரு சுமையை வந்து மாணவர்களுக்கு கொடுக்கணுமா? கல்ச்சுரலி நாம் ரெண்டு பேரும் வேறு வேறு எல்லையில் இருக்கோம். இதை அறிவுத்திறனோட போட்டு குழப்பிக்க வேண்டாம். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் எதனால் எட்டு லட்சம் பேர் எப்படி யூபியில் வந்து ஹிந்தியில் மட்டும் ஃபெயில் ஆகுறாங்க? தன்னோட தாய்மொழியில் உத்தரப்பிரதேசத்தில் ஃபெயில் ஆகிறவர்களோட எண்ணிக்கை ரெண்டு வருஷம் முன்னாடி கணக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், எட்டு லட்சம் பேர் வந்து தாய்மொழியில் மட்டும் பப்ளிக் எக்ஸாமில் ஃபெயில் ஆயிருக்காங்க பள்ளியில், ஏழு டென்த்துலையும் ப்ளஸ் டூலையும். இந்த இந்த கணக்கு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வேற ஒரு முடிவுக்கு வர வரலாம்.
ரொம்ப நிறைவாக நிறைய தகவல்களை இன்னைக்குள்ள காலகட்டத்திற்கு என்ன வேணும், அட்லீஸ்ட் இதை பார்க்கக்கூடிய நம்முடைய ஆடியன்ஸ்க்கு என்ன புரிதல் ஏற்படும் அப்படிங்கிறதுக்கான தகவல்கள்லாம் பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.